வணக்கம் நண்பர்களே, tamil blossom சேனலில் பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு நெல்லிக்காயில் ரெண்டு டம்ளர் ஜூஸ் கிடைக்கும். உங்களுக்கு நாலு டம்ளர் ஜூஸ் வேணும்னா நாலு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காயில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இதில் விட்டமின் சி அதிகம் இருக்கிறனால எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும், ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணும், சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும், கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோலில் வச்சுக்கும். இந்த ஜூஸை வெறும் வயிற்றுல காலையில் தினமும் குடிச்சிட்டு வந்திங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது நம்ம உடம்புக்கு. உடம்பை வந்து குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். இந்த நெல்லிக்காவோட கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம ஜூஸாக குடிக்கிறப்போ இளநரை வந்து வராது, முடி கொட்டுறதும் நிற்கும். நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வாரம் நீங்கள் குடிச்சிட்டு வந்தாவே நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த ஜூஸில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இலசானதாக எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ராக் சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரைப்படாமல் இருக்குது பாருங்கள், அதனால் ரெண்டாவது டைமும் நான் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் நல்லா மைய அரைச்சிட்டிங்கன்னா வடிகட்டாமல் கூட அப்படியே ஜூஸாக குடிக்கலாம். இப்போ குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் வாயில் தட்டுப்பட்டாலும் குடிக்க மாட்டாங்க, அதனால் நீங்கள் வடிகட்டியே கொடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஜூஸ் எடுத்துட்டேன். இது நல்லா வடிகட்டிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கட்டும். எலுமிச்சம்பழம் கால் எலுமிச்சம்பழம் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுவைக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் வந்து தேன் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா கலந்து சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்கும். சர்க்கரை வந்து இருக்கிறவங்க வந்து தேன் சேர்க்காம நீங்கள் குடிங்க, சர்க்கரை கண்ட்ரோலில் இருக்கும். நல்லா கலந்துக்கலாம். உடம்பு வந்து குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஹனி சேர்க்காம நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, உடம்பு நல்லாவே குறையும். இது குடிச்சிட்டு வர வர உங்களுக்கு இளநரையெல்லாம் போக்கும், முடி நல்லா வளரும், முடி வந்து கொட்டவே கொட்டாது. இதை குடித்து பார்த்துட்டு எப்படிங்கிறத நீங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். சுவையான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe யை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.